Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போற topic a dissertation upon roast pig. Okay, இது பார்த்தீங்க அப்படின்னா it is written by Charles Lamb. It is prescribed syllabi for first BA students. Okay, இந்த பேப்பர் British Literature. இது கோர் 3 British Literature 1ல ப்ரிஸ்கிரைப் ஆயிருக்க ஒரு டாபிக். இது யூனிட் 2ல ஃபர்ஸ்ட் டாபிக்காக அமைஞ்சிருக்கு. Before we get into the class, a kind request. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. So ஒரு சின்ன ஆத்தர் இன்ட்ரடக்ஷனோடு நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். So the author is Charles Lamb. இவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு வேளை கேள்விப்படலைன்னா I would tell about more about him. அவரை வந்து பிரின்ஸ் ஆஃப் எஸ்ஏயிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். Okay, Francis Bacon is called as the father of essays. He is called as the prince of essays. Okay, so he was born on 10th February 1775 and he died on 27th December 1834. He was an English essayist, poet and antiquarian. Antiquarian is someone who loves அது இது கிளாசிக் திங்ஸ். ஓகே, அவங்கள தான் நம்ம ஆன்டிக்வேரியன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இவர் தன்னோட எஸ்ஏஸ்ல வந்து அதை வெளிப்படுத்தியிருப்பார் நிறைய இடத்துல, that he is an antiquarian. நிறைய பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் அவர் ஞாபகப்படுத்தி பேசுவார். பழசெல்லாம் ரொம்ப அதை பற்றி ரொம்ப பெருமையாக பேசியிருப்பார். That is why he is called as an antiquarian. Best known for his Essays of Elia. இவரோட எஸ்ஏஸ் கலெக்ஷனை எஸ்ஏஸ் ஆஃப் எலியா அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏன்னா அவர் he has written in the pen name Elia, அதனால எஸ்ஏஸ் ஆஃப் எலியா அப்படின்னு சொல்லுவாங்க. And for the children's book Tales for Shakespeare. அது மட்டும் இல்லை, ஒரு சில்ட்ரன்ஸ் புக் எழுதியிருக்காரு, அதுவும் ரொம்ப ஃபேமஸான ஒரு புக்கு. அது டேல்ஸ் ஃப்ரம் ஷேக்ஸ்பியர். அதாவது ஷேக்ஸ்பியரோட பிளேஸையே இவர் ஒரு ஸ்டோரி மாதிரி எழுதியிருப்பாரு. அது வந்து he has co authored with sister. Okay, Mary Lamb தான் அவரோட சிஸ்டர். அவரும் இவரும் சேர்ந்து எழுதினது தான் டேல்ஸ் ஃப்ரம் ஷேக்ஸ்பியர். மேரி லேம்போட லைஃப் ஸ்பான் இதுதான் 1764 to 1847. He has been referred to by E.V. Lucas, his principal biographer, as the most lovable figure in English literature. He is also called as the Prince of English Essayists. நான் சொன்னேன் இல்லையா, Prince of English Essayist சொல்லுவாங்க. ரொம்பவே லவ்வபிள் ஃபிகரா, எல்லார்ட்டையும் ரொம்ப நல்லா பழகுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவரோட பயோகிராஃபர் அவரை பத்தி புகழ்ந்து பேசியிருக்காரு. Now let us get into the topic. என்ன topic? A dissertation upon roast pig, அவரோட ஒரு எஸ்ஸே. இதை பற்றிய சம்மரியும் நம்ம லைன் பை லைனோ இல்லை ஃபுல் எஸ்ஸேயும் நான் வந்து உங்களுக்கு ரீட் பண்ண போறதில்ல. It is just a summary and analysis of this essay. Okay, dissertation upon roast pig பற்றிய ஒரு சம்மரி அண்ட் அனாலிசிஸ் தான் பார்க்க போகிறோம். Charles Lamb's A Dissertation upon Roast Pig is a humorous essay that discusses the history and joy of roasting pigs. So, இந்த essay எதை பத்தி தெரியுமா? The joy of roasting pigs. அந்த ஹிஸ்டரி, ரோஸ்டிங் பிக்ஸுக்கு ஒரு தனி வரலாறு இருக்குன்னு சொல்வாரு. எப்படி வந்து பிக்ஸ் வந்து ரோஸ்ட் பண்ணப்பட்டு பழகுனாங்க மக்கள், எப்படி அதை குக் பண்ண கத்துக்கிட்டாங்கன்றதை பத்தி சொல்லியிருப்பாரு. அப்புறம் ஜாய் ஆஃப் ரோஸ்டிங் பிக்ஸ், அதை ரோஸ்ட் பண்றப்ப எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் தெரியுமா, பிக்ஸ் வந்து அவ்வளோ நல்ல ஒரு ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது போர்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, போர்க் வந்து ரொம்பவே ஒரு லவ்வபிள் ஃபுட் அப்படின்னு அதை டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாரு. Written in a light-hearted tone, the essay combines satire, wit and love for good food. Okay, இது வந்து ரொம்ப லைட் ஹார்ட்டட் டோன்னா என்னன்னா ரொம்ப ஜாலியா எழுதியிருக்கிறாரு. The essay combines satire, wit and love for good food. அப்போ சட்டையர் அதிகமாக ஒரு நையாண்டி, கேலி, கிண்டல் எல்லாமே இதுல பார்க்கலாம். அண்ட் லவ் ஃபார் குட் ஃபுட்டும் இதுல பார்க்கலாம். அதாவது ஒரு நல்ல ஃபுட்டுக்கான ஒரு இம்பார்ட்டன்ஸும் அதுல கொடுத்திருப்பாரு. ஒரு கிரேஸ் அவருக்கு இருக்குன்றது தெரியும். நிறைய பேருக்கு சாப்பாடு ருசியா சாப்பிடணும்னு ஆசை இருக்கும். ஒரு சிலர் வந்து எது வச்சாலும் சாப்பிட்டு போயிருவாங்க, கண்டுக்க மாட்டாங்க. பட் ஒரு சிலர் பசிக்கு மட்டும்தான் முக்கியத்துவம், ஒரு சிலர் ருசிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த எஸ்ஸே எழுதியிருப்பாரு. அவ்வளோ ஒரு ருசியான ஃபுட் அது, அதை வந்து யார்கிட்டையும் நான் வந்து ஷேர் பண்ணிக்க கூட மாட்டேன். மற்ற ஃபுட்டெல்லாம் ஷேர் பண்ணிப்பேன், கேக் ஷேர் பண்ணிப்பேன், பைனாப்பிள்ஸ் ஷேர் பண்ணிப்பேன், ஆனா போர்க் மட்டும் ஷேர் பண்ணிக்கவே மாட்டேன். போர்க்குனா பிக், அந்த இது இருக்கு இல்லையா, மீட்டை தான் நம்ம we called it as pork. The origin of roast pig. Lamb imagines a story about the accidental discovery of roasted pig. இவரா ஒரு கற்பனையா ஒரு கதை சொல்வாரு. எப்படின்னா ரோஸ்ட் பிக்குக்கு ஒரு கதை இருக்கு. பிக் அதாவது இந்த எந்த ஒரு மீட்டையும் முதல்லாம் சமைச்செல்லாம் சாப்பிடல மனுஷனும், அப்படியே தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்களாம். He tells of a boy Bobo who lives in ancient China with his father Hoti. Sorry, father Hoti. போபோன்னு ஒரு பையன் இருந்தானா, அவன் அவங்க அப்பா ஹோட்டியோட வாழ்ந்துட்டு இருந்தானா. இப்படி ஒரு கதை சொல்வார் அவர். Okay, Bobo was living with his father Hoti. இது சைனால வாழ்ந்துட்டு இருந்தாங்க. One day the house catches fire burning a pig alive. இப்போ அவங்களோட அந்த வீடு, அவங்க ஸ்டைன்னு சொல்லுவாங்க, அந்த பிக் எல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு பேரு ஸ்டைன் அர்த்தம். அந்த ஸ்டை வந்து ஒரு நாள் திடீர்னு தீப்பிடிச்சு எரிஞ்சிரும். அதுல இருந்த பிக்ஸ் வந்து இறந்து போயிடுது. Okay, so curious Bobo touches the burnt pig and accidentally taste its roasted flesh. அவன் என்ன பண்றான், அந்த பிக்கு, அந்த எரிஞ்சு போன அந்த பிக்கை பாக்குறான். அவன் என்ன பண்றான், ஏதோ ஒரு அவசரமா அது மேல கையை வச்சுட்டான். கையை வச்சோன்னா it has burnt his fingers. அது வந்து கையில சுடும் இல்லையா, உடனே அந்த சூடை வந்து தணிக்கிறதுக்காக he is putting it on his mouth. Okay, அதை கூல் பண்றதுக்காக, அந்த எரிச்சல் அடக்கிறதுக்காக அவன் வாய்க்குள்ள அதை கையை வைக்கிறான்.
அப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா மேன்கைண்ட் வந்து ரோஸ்டட் பிக்கை வந்து டேஸ்ட் பண்ணுச்சு அப்படின்னு ஒரு இமேஜினரி ஸ்டோரி சொல்றாரு. Surprised by the delicious flavour, he shares it with his father. ஏன்னா அப்ப வந்து சொல்லியிருந்தாங்களாம், குக் பண்ணி சாப்பிடக்கூடாது அப்படின்ற கண்டிஷன் இருந்துதான் உலகத்துல. உலகத்துல இந்த சென்ஸ் சைனாலன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி குக் பண்ணி சாப்பிட்டா பாவம்னு இருந்துதான், எல்லாம் அப்படியே தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்களாம். ஆனா இவன் வந்து அதை ரோஸ்ட் பண்ணி அதை வாயில வச்சு பார்த்தோன்னா அவனுக்கு அந்த டேஸ்ட் பயங்கரமா பிடிச்சிருச்சான். உடனே அவன் வந்து அந்த ஃபிளேவர் பிடிச்சோன்னா அவங்க அப்பாட்ட he is giving it to his father to taste. மொதல் வந்து அவர் வந்து ஐயோ இது பெரிய தப்பாச்சுன்னு சொன்னவர் அவரும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, instead of being upset about the fire, Hoti and Bobo burn down more houses, more sties ஆக்சுவலா இது to roast pigs. Okay, so அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டு பேருக்கும் அந்த ஃபிளேவர் ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆனா அவங்களுக்கு வந்து இதை எப்படி வந்து இப்போ வந்து பிக் ரோஸ்ட் வேணும்னா ஸ்டையை பேர்ன் பண்ணாதான் அது அந்த பன்றி எல்லாம் அடைச்சு வைப்பாங்க இல்லையா, அந்த ஒரு இது மாதிரி இருக்கும், ஒரு கூரை மாதிரி போட்டு ஒன்று அடைச்சு வைப்பாங்க. ஸோ அந்த ஒரு பட்டி மாதிரி அடைச்சு வைப்பாங்க. அதை எரிச்சாதான் பேர்ன்ட் போர்க் கிடைக்கும் நம்மளுக்குன்னு அவங்க கற்பனை பண்ணிக்கிறாங்க. அதை சமைக்கிறதுக்கான மெத்தடாலஜி எல்லாம் அவங்களுக்கு தெரியல. அதனால என்ன பண்ணாங்களா, எப்பெல்லாம் அவங்களுக்கு அந்த ஃபிளேவர் தேவைப்பட்டதோ அப்பெல்லாம் என்ன பண்ணிட்டாங்களாம், அந்த பிக் ஹவுசஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டை எல்லாம் பேர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். This goes on until the neighbours discover their secret. என்னடா அடிக்கடி அப்ப பக்கத்து வீட்டுக்காரங்களும் நோட் பண்றாங்க, என்ன இவங்க வீட்டுல மட்டும் அடிக்கடி இந்த இது தீப்பிடிச்சு தீப்பிடிச்சு எரியுதுன்னு அவங்க சந்தேகமா பார்க்க ஆரம்பிச்சு ஒரு நாள் கண்டுபிடிச்சிட்டாங்களாம். இவங்களை பிடிச்சிட்டு போய் எங்க விட்டுட்டாங்க, கோர்ட்ல நிப்பாட்டிட்டாங்க. A trial is held, but the judges are so impressed by the roasted pig's flavor that they forgive the father and son. அங்க ட்ரையல் நடக்கிறப்ப என்ன, ஜட்ஜு வந்து நியாய தர்மம் பார்க்கணும்ல, அப்ப அந்த தப்பு என்னன்னு பார்க்கணும்ல, இது தப்பா சரியான்னு எப்படி சொல்றது, அவங்களும் டேஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. அப்புறம் அவங்களுக்கும் அந்த ஃபிளேவர் ரொம்ப பிடிச்சிருதான், அதனால இவங்கள மன்னிச்சு விட்டுட்டாங்களாம். This leads to the practice of roasting pigs without burning houses. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, பிக்ஸை வந்து எல்லாரும் யோசிச்சு அப்புறம் என்ன பண்ணாங்க, ஹவுசஸை பேர்ன் பண்ணாம வேற எதையும் பேர்ன் பண்ணாம எரிக்காம எப்படி பிக்ஸை வந்து ரோஸ்ட் பண்ணணுன்ற அந்த மெத்தடாலஜி மக்கள் வந்து கத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு கற்பனையா ஒரு சுவாரஸ்யமா ஒரு கதை சொல்றாரு. யாரு அப்படின்னா Charles Lamb. The sensory delight of pork. The smell of roasted pork fills the air with a warm, smoky and savory aroma that instantly makes your mouth water. அந்த அவர் அடுத்ததை வந்து பயங்கரமா டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாரு. அந்த போர்க்கை வந்து குக் பண்றப்போ ஒரு பயங்கரமான ஒரு ஸ்மெல் வருங்க, அந்த அரோமா அவ்வளோ நல்லா இருக்கும் அப்படிங்கிறாரு. ஸ்மோக்கி சேவரி அரோமா, அப்படியே மவுத் வந்து வாட்டர் ஆகும் அப்படிங்கிறாரு. Eating it is a comforting and indulgent experience where the golden crispy skin crackles delightfully with each bite, offering a satisfying crunch. அதை ரோஸ்ட் பண்ணிட்டு சிக்கன் மாதிரி சொல்லிட்டு இருக்காரு, சிக்கன் ரோஸ்ட் மாதிரி. அதை சாப்பிட்றப்போ அப்படி ஒரு கம்ஃபர்டிங்கா இருக்குமா, அவ்வளோ சந்தோஷமா இருக்குமா அதை சாப்பிட்றப்போ. அது ஒரு நல்ல ஒரு experience. Where the golden crispy skin கிராக்கிள்ஸ்ங்கிறாரு. அதோட அந்த ஸ்கின் வந்து கோல்டனா தெரியுமா, அதை வந்து அப்படி கடிக்கிறப்போ அது கிராக்கிள் ஆகுமா, அப்படியே சத்தம் கொடுக்குமா, ரொம்ப டிலைட்ஃபுல்லா இருக்குமா, ஒவ்வொரு பைட்டும் டிலைட்ஃபுல்லா இருக்குமா, ஹாப்பியா இருக்குமா. ஆஃபரிங் அ சாட்டிஸ்ஃபைங் கிரன்ச். எப்படி இந்த டிவில எல்லாம் ஆட் காமிக்கிறாங்க இல்லையா, ஒவ்வொரு கடியும் அப்படியே ரசிச்சு சாப்பிடுற மாதிரி, அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. Beneath the skin, the meat is tender, juicy and bursting with flavor. அடுத்து சொல்றாரு, ஸ்கின்னுக்கு கீழே அப்படி, ஏன்னா அந்த ஸ்கின் வந்து போர்க்கோட ஸ்கின் ஒரு மாதிரி கிரன்ச்சியா இருக்குமா, அதனால ஸ்கின் அப்படி கரைக்கிறப்போ அந்த கிரன்ச்சி ஃபீல் பண்ணுவாங்களாம். ஸ்கின்னுக்கு கீழே எப்படி இருக்குமா, it is tender, juicy and bursting with flavour. ரொம்ப டெண்டரான மீட்டா, அந்த சாஃப்டா இருக்குமா, ஜூஸியா இருக்குமா, அப்படியே ஃப்ளேவர்ஃபுல்லா இருக்குமா, நல்ல ஸ்மெல்லோட இருக்குமா. Perfectly balanced between a slight sweetness and rich savouriness. ஒரு லைட்டாக ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டும் வருமா, ரொம்ப பர்ஃபெக்ட் பிளெண்ட் ஆஃப் அந்த இதோட இருக்கும், டேஸ்டோட இருக்கும். The combination of the crunchy exterior and soft flavorful interior creates a simple yet unforgettable experienceங்கிறாரு. Exterior கிரன்ச்சியா இருக்குமா, அந்த தோல் பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அந்த போர்க்கோட அந்த எக்ஸ்டீரியர் பார்ட் வந்து கொஞ்சம் கிரன்ச்சியா இருக்குமா, கடிக்கிற மாதிரி இருக்குமா. உள்ள வந்து அது ஒரு மாதிரி ஒரு லேயர் இருக்கும், கிரன்ச்சியா அதை சொல்றாங்க. அடுத்தது கீழே வந்து it is a soft flavourful interior. Outer part is crunchy, interior part is flavourful அப்படின்னு சொல்றாங்க. It is a unforgettable எக்ஸ்பீரியன்ஸுங்கிறாரு. அதை மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸுங்க. இதை சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டு எதுக்குமே கிடைக்காது. மேலே க்ரன்ச்சியாக இருக்கும், உள்ள சாஃப்டாக இருக்கும், அவ்வளோ சூப்பர்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்படி வர்ணிக்கிறாரு. எதை இது இந்த ஆக்சுவலாக டெசர்டேஷன் அப்பான ரோஸ்ட் பிக்னா அதுக்கு மீனிங் சொல்ல மறந்துட்டேனே. ரோஸ்ட் பிக்னா உங்களுக்கு புரியுது, பிக் ரோஸ்ட்டை தான் Roast Pig அப்படின்னு சொல்றாரு. டெசர்டேஷனா தீசிஸ், ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி எழுதுறாங்கல்ல, எஸ்ஏ, பெரிய எஸ்ஏ எழுதுறாங்கல்ல, டெசர்டேஷனா ரொம்ப பெரிய லாங் எஸ்ஏ தான் டெசர்டேஷன் சொல்லுவாங்க. இப்போ இவர் வந்து அவரே சொல்றாரு, ரோஸ்ட் பிக்கை பத்திய ஒரு ஆராய்ச்சி கட்டுரைன்னு எழுதுறாரு. ஓகே, ஸோ அது மாதிரி தான் இந்த டைட்டில் அமைஞ்சிருக்கு. So he is giving a detailed sensory experiences. ரொம்ப அதாவது அந்த சென்சரினா ஃபீலிங்ஸ். ஓகே, அந்த நாக்கோட ஃபீலிங்ஸை வந்து அவ்வளோ, நாக்கு மட்டும் இல்லையா, நிறைய கண்ணில் பார்க்குறப்ப அழகா இருக்குமா, அதை ஸ்மெல் பண்றப்போ அவ்வளோ நல்லா இருக்குமா, அதை ஃபீல் பண்றப்போ நல்லா இருக்குமா, அதை எடுத்து அதை கடிக்கிறப்போ அப்படி கிரன்ச்சியா சூப்பரா இருக்குமான்னு எல்லா சென்சரி எக்ஸ்பீரியன்ஸும் அதுல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஓகே, அதுதான் வந்து சென்சாரி டிலைட் ஆஃப் போர்க் அப்படின்னு இங்க சப்டைட்டில் கொடுத்துருக்கோம்.
அடுத்ததா the joy of eating roast pig. அப்போ அதை சாப்பிட்றப்ப இவ்வளோ நல்லா இருக்கும்னு சொல்லிட்டாரா. Lamb humorously describes the delight of eating roast pig. He praises, இதுதான் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இது மேபி if இவ்வளோ பெரிய பேராகிராஃபாக எழுத வேண்டாம்னா நீங்கள் வேணா இந்த ட்ரை பண்ணிக்கலாம். சேம் தான். ஓகே, சேம் மீனிங் தான். He praises its crispy skin and tender meat. அது பெரிய இது எழுதணும், இவ்வளோ பெருசாக எழுத வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படி எழுதலாம். He praises its crispy skin and tender meat. He shares anecdotes about food lovers and the emotional experience of savoring a well-cooked pig. Okay, அந்த இமோஷனல் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறாரு. அப்படியே கண்ணில் தண்ணி வந்துடும், சாப்பிட்றப்ப அவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த உணர்வு பூர்வமாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எழுதியிருப்பார். தி ரிலக்டன்ஸ் டு ஷேர். சரி, பிக்கை பற்றி நல்லா அந்த அதாவது அந்த போர்க் பற்றி அவ்வளோ நல்லா டிஸ்கிரைப் பண்ணிட்டாரு. அடுத்து வந்து ஷேர் பண்ண மாட்டாராம். ரிலக்டன்ஸ்னா ஹெசிடென்ஸ். ஓகே, ஹெசிடென்ஸ்னா என்ன? தயக்கம். மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணி மற்ற ஃபுட்டெல்லாம் சாப்பிடுவாராம். But he will not share pork with neighbours. அதான் அடுத்ததுல சொல்றாரு. Charles Lamb humorously explains why he would not share pork with his neighbors. He describes as it too precious and personal to be given away. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஷேர் பண்ணிக்க மாட்டேன் போர்க்கு, ஏன்னா நிறைய பேருக்கு அந்த பழக்கம் உண்டு தானே. நம்ம வீட்டில் ஒரு நல்லது செஞ்சா பக்கத்து வீட்டில் கொடுப்போம், ஒரு கேக் செஞ்சாலும் ஏதோ ஒன்றும் செஞ்சா பக்கத்துல கொடுக்குறோம். அவர் அதான் சொல்லியிருப்பாரு, கேக்கெல்லாம் நாங்கள் செஞ்சு ஷேர் பண்ணிப்போம், வேற ஒரு சில விஷயங்கள்லாம் கூட ஷேர் பண்ணிப்போம், ஃப்ரூட்ஸ் எல்லாம் கூட. But I will not share pork with my neighbours அப்படிங்கிறாரு. He describes it as too precious and personal to be given away. அது அப்படியே ப்ரெஷியஸான ஒரு விஷயங்க, அதை போய் ஷேர் பண்ணுவாங்களா? அது ரொம்ப பர்சனல், எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம், அதை எப்படி ஷேர் பண்ண முடியும் அப்படிங்கிறார். He sees pork, especially roast pig, as a delicacy. அவரை பொறுத்த வரைக்கும் அது அற்புதமான டெலிகசினா ரொம்ப ஒரு இனிமையான ஒரு உணவு. Okay, it is a delicacy that should be savoured fully. அப்படியே சாப்பிடணுமா, ஒருத்தர் அவரே சாப்பிடணுமா, by oneself or with close friends. சரி, இல்லைன்னா அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் 2 பேரும் 3 பேரும் அவ்வளோதாங்க, அதுக்கு மேல எல்லாம் யாரு கூடயும்லாம் அதெல்லாம் ஷேர் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறார். Sharing it with neighbours feels like a waste. அதை கொண்டு போய் நெய்பர்ஸ்ட கொடுக்கறதாவது அது பெரிய வேஸ்ட்டுங்க அப்படிங்கிறாரு. Okay, sharing it with friends or neighbours is a waste அப்படிங்கிறாரு. He also suggests with a touch of humor that temptation of roast pork is so strong that it brings out selfishness in people. அதாவது வேற இன்னொரு ஒரு ஹியூமரஸா வேற ஒண்ணு சொல்வாரு, அதாவது ரோஸ்ட் பிக் மட்டும் நம்மளுக்குள்ள செல்ஃபிஷ்னஸ் வளர்த்துருங்க அப்படிங்கிறாரு. ஓகே, ஏன்னா நம்ம அதை யாருக்குமே கொடுக்க மாட்டோம். அப்ப மனசு என்ன பண்ணிடுது, செல்ஃபிஷா மாற ஆரம்பிக்குது. அதனால ரோஸ்ட் பிக் எப்பவுமே செல்ஃபிஷ்னஸை கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாரு. Okay, conclusion. A Dissertation upon Roast Pig is Charles In the Dissertation upon Roast Pig, Charles Lamb uses humor to celebrate the joy of eating pork. அப்போ இந்த எஸ்ஸேல அவர் என்ன பண்றாரு? ஹியூமரோட அந்த ரோஸ்ட் பிக் சாப்பிட்றத பத்தி சொல்றாரு. ஓகே, போர்க் பத்தி. He describes how delicious it is, how people enjoy cooking and eating it. அவர் இந்த எஸ்ஸேல என்ன சொல்லியிருக்காரு? ரோஸ்ட் பிக் எவ்வளோ டெலிஷியஸா இருக்கும்னு சொல்றாரு. பீப்புள் எப்படி என்ஜாய் பண்ணுவாங்கன்னு சொல்றாரு. Through funny stories, he shows how food can bring happiness and bring people together. நிறைய கதைகள்லாம் சொல்லி ஃபுட் வந்து எவ்வளோ முக்கியம், மக்கள் எப்படி இணைச்சு வைக்குது அப்படின்லாம் சொல்றாரு. However, he also suggests that some things like roast pig are too special to share with just anyone. ஆனாலும் அவர் என்ன சொல்வார்? ரோஸ்ட் பிக் எல்லாம் ஷேர் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருப்பாரு. The essay reminds us to appreciate life's simple pleasures, especially the joy of good food. So இந்த எஸ்ஸேல மாரல் எல்லாம் ஒன்றும் கிடையாது. லைஃப்ல வந்து சின்ன சின்ன சந்தோஷங்களை என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கும். ஏன்னா லைஃப் வந்து எப்பவுமே பெரிய பெரிய ஹாப்பினஸ் கொடுக்குதோ இல்லையோ, மனுஷனுக்கு எப்பவும் சின்ன சின்ன ஹாப்பினஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதை என்ஜாய் பண்ண பழகிக்கணும். அதுல முக்கியமா குட் ஃபுட் வந்து எப்பவுமே நம்ம வெயிட் பண்ணுவோம் இல்லையா? ஒரு சண்டே வரும், ஒரு ஸ்பெஷலா ஏதாவது ஃபுட்டு செய்வோம், ஒரு பிரியாணி பண்ணுவோம், something chicken fry or something non veg லவர்ஸ்னா அந்த மாதிரி ஒரு biryani, mutton biryani, chicken fry, fish fry இந்த மாதிரி வச்சு சாப்பிடணும். அப்போ வெஜ் லவர்ஸ்னா அவங்களுக்கு ஏதாவது something special that they eat. அது எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணுவோம், we would like to have some good food. எல்லாருக்கும் குட் ஃபுட் மேல ஒரு சாய்ஸ் இருக்கும்ல. அதெல்லாம் வந்து என்னது அப்படின்னு சொன்னா சிம்பிள் பிளஷர்ஸ். பெருசா நம்ம செலவழிக்க போறதில்ல. அந்த வீக்கெண்டு நம்ம ஒரு சின்ன சின்ன ஹாப்பினஸ் தான் நம்மளுக்கு நாமே கொடுத்துக்கிறது. அதை என்ஜாய் பண்ணுங்க. இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட் கண்டிப்பா லைஃப்ல வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மெசேஜ் இருக்கு. Hope you like my explanation. Thank you for வாட்சிங்.